ரிலீஸ் ஆகி நான்காவது நாளான இன்னைக்கு சென்னை ரீஜியன் தேட்டர்ஸில் Kantara the legend chapter 1 படத்துக்கு தமிழ் வெர்ஷனில் மட்டுமே 353 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 226 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் 31 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. தெலுங்கு வெர்ஷனுக்கு பார்த்தோம்னா 31 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 19 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. கன்னட வெர்ஷனுக்கு பார்த்தோம்னா 23 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 17 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. ஹிந்தி வெர்ஷனுக்கு பார்த்தோம்னா 22 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 11 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் 2 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. மொத்தமாக 429 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 283 ஷோஸை ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் 34 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. இது சூப்பரான பர்ஃபார்மன்ஸ். இதுவே ரிலீஸ் ஆகி அஞ்சாவது நாளான இன்னைக்கு இட்லி கடை படத்துக்கு பார்த்தோம்னா 361 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 143 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. இது டீசென்ட் லெவல் பர்ஃபார்மன்ஸ். இட்லி கடையை விட காந்தாராவுடைய தமிழ் வெர்ஷன் மட்டுமே சென்னை ரீஜன் தேட்டர்ஸில் சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. நாளையிலிருந்து வீக் டேஸ் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ரெண்டு படங்களுக்கும் வீக் டேஸில் ஆடியன்ஸ் எந்த மாதிரியான ரெஸ்பான்ஸை கொடுக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்த்துடலாம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க CinE Explore சேனலை.